ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைத்தண்டு கூட்டுங்க. அதுக்கு குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. அப்புறம் பெரிய சைஸில் 2 தக்காளி எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. வதக்கின பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் கொஞ்சம் லைட்டாக வதங்கும். அதன் பிறகு வாழைத்தண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச வாழைத்தண்டு அதையும் போட்டுக்கோங்க. வாழைத்தண்டு போட்ட பிறகு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப சீக்கிரத்தில் குணமாகும். அதன் பிறகு பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுத்தையும் கழுவி வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி நான் 4 விசில் விட்டுருக்கேன். விசில் ப்ரெஷர் போனதும் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுட்டு இந்த தாளிப்பை ஏற்கனவே வச்சுருக்க ரெடி பண்ணி வச்சுருக்க கூட்டில் போட்டு கரண்டியால் கொஞ்சம் கலக்குங்க. கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவுங்க. இப்போ சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி. Thanks.